கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று சொன்னார் அமித்ஷா.
நாய் பிடிக்கிற வேற ஒண்ணு வாடகைக்கு எடுக்கிறோம். ஒரு 4 தெருவை 2 பேரும் சேர்ந்து லோ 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 சுத்துறோம். நறுக்கா 9 பேரை செலக்ட் பண்ணி தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் ஒருவர் அல்ல இருவர் அல்ல 14 பேருக்கு மேல பாரதிய ஜனதா கட்சியில இணையறாங்க.
வா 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 மச்சான், எல்லாம் ரெடி. சேஃப்டிக்கு ஒரு லோக்கல் கையும் கூட்டு வந்துருக்கிறேன். வா கிளம்பலாம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. ஹலோ, யார் சார் பேசுறது?
சார், என் பேர் மகேஸ்வரி, மாநில பிஜேபி ஆபீஸ்ல இருந்து கால் பண்றேன் சார்.
ஆஹா, அதே சண்டாளம் தாயா.
பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஆமாங்க, 350 ரூபா வித்த கேஸை வாங்கி இப்போ 900 ரூபாய் 950 ரூபாய் வாங்கிக்கிறோம்.
400 ரூபா வித்தது சிலிண்டரு 1150 ரூபா விலை ஏற்றிட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி. நீங்க ஒரு கட்சியா?
மானியம் வருதுங்களா சார்?
மானியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆகுது.
போடலையா? போடல.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். மோடி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 10 கோடி பெண்கள் பயனடைந்துள்ளனர் சார்.
பெரிய வேலை, அப்படியே பஞ்சப்படி பயணப்படி கொடுத்துட்டியே.
உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் 5 லட்சம் போடுவேன்னா, நீங்க ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த 5 லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா.
வர லோக்சபா தேர்தலில் பாஜக வாக்களிப்பீங்களா சார்?
நானும் ஓட்டு போட மாட்டேன். என்னால முடிஞ்சா 100 ஓட்டு போடறதுக்கு போடாதுக்கு வேலையை பார்ப்பேன்.
குடும்பத்துல அவ்வளவு கொல்ல வெறியில இருக்கானுங்க நம்ம மேல.
ஒரு நாள் பாப்பாங்க, ரெண்டு நாள் பாப்பாங்க, மூணாம் நாள் வஸ்த வச்சு கொண்டு விடுவாங்கடி.
பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேக்குறேன் சார்.
பாஜக முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான். அரசாங்கம்
இதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் நம்பிக்கையை பெற கடினமாக உழைக்க முடியும் சார்.
ஏன் இது வரைக்கும் உடைச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
30 60 ரூபா வித்த பெட்ரோல் 110 ரூபா 110 ரூபா விற்குது, மகிழ்ச்சி. 350 ரூபா வித்த கேஸ் 950 ரூபா விற்குது, 980 ரூபா 1000 ரூபா விற்குது, மகிழ்ச்சி. 650 ரூபா வித்த அரிசி மூட்டை 1700 ரூபா விற்குது, மகிழ்ச்சி. வேற என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்க, வேற என்ன கேட்கலாம்? எண்ணெய் 100 ரூபா வித்த எண்ணெய் 250 ரூபா விற்குது. 250 ரூபா வித்த அன்னைக்கு எண்ணெய் இன்னைக்கு 750 ரூபா விற்குது, அதுவும் மகிழ்ச்சி. அப்புறம் சொல்லுங்க.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
பிஜேபி பற்றி உங்க கருத்து சொல்லுங்க.
சார், நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
இப்படி அவுத்துட்ட மாதிரி அலையிறியே, உங்க வீட்டுல அவனு கேட்க மாட்டாங்களா?
இல்லைங்க, நம்ம பேசிக்குவோம். சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க விஜய் பத்தி? நாட்டு
நான் ஒன்றும் நினைக்கலைங்க சார்.
சும்மா சொல்லு.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்குமா?
நல்லா
வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற செய்யும், மோடிஜியை வலுப்படுத்தும், தாமரை சின்னத்தில் வாக்களிங்க சார்.
நீங்க ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி, அம்பானி புள்ள அதானி புள்ள, அதானி பேரன் அம்பானி பேரன், இவன் அவன் குடும்பம் தான் நல்லா இருக்கான். ஞாபகத்துல வச்சுக்க, தயவு செய்து ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க.
ஆமா, அது என்ன உங்க பேரை வெளியே விசாரிச்சால அவன் காரி துப்புற மாதிரி பாக்குறேன்.
காரி துப்புற மாதிரியா? என்னன்னு விசாரிச்ச நீ?
பாஜக பாஜக பாஜக.
அப்படி விசாரிச்சாடா நீ? அப்ப துப்பத்தானடா செய்வாங்க.
மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஹாட்ரிக் பிரைம் மினிஸ்டராக மோடி வருவார். அது மிக பெருவாரியான இடங்களை பெற்று மெஜாரிட்டியில் வருவார்.
நெசம்டா நெசம். உள்ளாட்சி வரும், உள்ளாட்சியில நீங்க வரீங்களா தானே பிரச்சனை.
ராமர் வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் நார்த் இந்தியாவில் அவருக்கு வந்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார்.
போடா, அவ கம்ப்யூட்டர்ல பல்லு விளக்குறான், இவன் என்ன திருப்பு கூட பாடிட்டு இருக்கானுங்கடா.
நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் 300 சீட்டுகளுக்கு மேல் பெற்று வெற்றி அடைவார்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 இவ்வளவு.
ஆனால் தமிழகத்தில் ANNAMALAI யுடைய பங்கு அதில் பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும்.
நான் உனக்கு என்ன பார்த்து துரோகம் பண்ணேன்? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்?
ஏனென்றால் ANNAMALAI வந்து அவர் நடைப்பயணம் எல்லாமே கொஞ்சம் கேலிக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு.
ஒரு விளம்பரம், என்னடா விளம்பரம்?
ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நடக்கிறது, அப்புறம் இவர் பின்னாடி கூட்டம் வரலைன்னாக்க கூட்டத்துக்கு நடுவில் இவர் போய் நிற்கிறது. ANNAMALAI மிக திறமைசாலி. எதுல என்னக்கா மறைஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் வீடியோ எடுக்கிறது, அப்புறம் இன்னொருத்தர் பேசுறதை விட்டு கேட்டு அந்த டேப்பை வெளில விடுறது.
அவ்வளோ தொழில் சுத்தம் பண்றது மானங்கெட்ட தொழில், இதுக்கு மார்க்கெட்டிங் வேற.
அவரு ANNAMALAI ன்னு ஒருத்தர் பெரிய ஆம்பளை, மீச இல்லாத ஆம்பளை அவரு. அடங்கக்கால ஓழி, கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போடான்னா பொம்பளையை சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்டை பையாம. ஆமாங்க, போலீஸ் வேலைக்கு போடான்னா அங்கே பொம்பளையை சீண்டிட்டான், சிக்கிட்டான். அங்கே ஒரு பிஜேபிக்காரனை பிடிச்சி அந்த கேஸ்லேருந்து தப்பிச்சு வந்து இங்கே பிஜேபியில் சேர்ந்தவன்.
அதிலெல்லாம் திறமையாக இருக்கிறார் ஒழிய கட்சி வளர்க்கறதுல அவருக்கு உண்டான திறமை பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. அந்த பூஜ்ஜியத்தினுடைய ரிசல்ட் வந்து மே மாதம் தெரியும்.
அண்ணனுக்கு வந்திருக்கிறது
பாஜக. எனக்கு ANNAMALAI பாஜக எதிராகவே செலவிடுறான்னு சொல்றேன்.
மன்னா, என்னை சந்தேகப்படாதீர்கள், என்னை நம்புங்கள், நான் உங்கள் நண்பன், என் மீது கோபம் வேண்டாம், நான் என்றும் உங்கள் ஆதரவாளன்.
தமிழகத்துல பாஜக எத்தனை இடம்?
அட போட, நம்மளை நம்பி நம்ம வீட்டுல ஒரு ரூபாயா ஓட்டு போட மாட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு ANNAMALAI யை கேட்டால் 40க்கு 40 சொல்லுவார். என்ன கேட்டால் ரொம்ப ஏதாவது அதிசயம் நடந்தால் ஒரு சீட்டு ஜெயிக்கலாம்.
ஏன்னா நம்ம லட்சணம் அவனுக்கு தெரியும்.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உள்ளூர்ல நம்ம பருப்பு வேகாதுன்றீங்க.
ANNAMALAI வந்து அவர் சொல்றதெல்லாம் அவர் மத்திய அரசு மோடியினுடைய திட்டங்களை தமிழகத்துல சரியாவே இன்னும் எடுத்துட்டு போல மக்கள் கிட்ட.
ஓட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது.
மூத்த தலைவர் பாஜக வந்து தலைவர்களை வந்து அனுசரிச்சு போனா ANNAMALAI வெற்றி பெறுவாரா?
இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது சார். இனிமே எங்க அனுசரிச்சு போறது? அவர் தான் ஆரம்பத்துல இருந்து யாரையுமே அனுசரிச்சு போக கூடாதுன்னு தீர்மானமா வந்துட்டாரு.
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அவர் நடைப்பயணம் போறதுனால எப்போதுமே கூட்டம் வந்து ஓட்டாகாது.
ஆம், இது என் பாச கூட்டம்.
ஆமா ஆமா, காசு வாங்கின கூட்டம். இந்த கூட்டத்தை கூட்டப்பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும்.
இந்த பாரதிய ஜனதாங்கிறது எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமா? சுமார் 11 கோடி உறுப்பினர்களுக்கு மேல இருக்கிற கட்சி.
எங்க எங்க
நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி உலக அளவுல அவருடைய புகழ் அவ்வளோ தெரிஞ்சிருக்கு.
சாரி, எனக்கு தெரியாது.
மோடி அவர்கள், மோடி அவர்கள் அவன் ஒரு கேடிடா.
இந்த 1990ல இருந்து பாஜக ஆதரவாளனாக இருக்கேன்.
டே கோதண்டம், உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீ என்னடானா இங்க தட்டின்னு இருக்க. தருதல போ, போய் டீ சொல்லு போ.
ஒரு கட்சி அவ்வளோ சிறந்த கொள்கைகளோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல கட்சி.
நீயா நீதான் அந்த நல்ல பையனா?
நேர்மையான கட்சி. இன்னி வரைக்கும் டெல்லி ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாம.
எப்பா, இத போய் வெளியில எவன்னு சொல்லிடாத. உன் விழாலம் எடுத்து கடல் தண்ணீர் சூப்பு வச்சு ஓ வாயிலே ஊத்திர போறாங்க.
செய்து கொண்டு மக்களுடைய நன்மைக்காக செய்யக்கூடிய ஒரு கட்சியை இன்னும் பெரிய அளவில் எடுத்துட்டு போறதுக்கு உண்டான முயற்சிகளை அனைத்து தொகுதியிலையும் ANNAMALAIயே நின்னாக்க ஜெயிச்சிடலாம்.
என்ன சத்தம்? சங்கு சத்தம். சங்கா?
ஸ்டாப், இறக்குங்கடா. இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா?
சொர்க்கத்துக்கு எவ்வளவு?
800 ரூபாய்.
நரகத்துக்கு
400 ரூபாய்.
இந்தாங்க, இதுல 2000 ரூபாய் இருக்கு. இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்தரத்துல தொங்க விட்டுருங்க.
வெயிட், பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு. பாடியை நான் செக்அப் பண்ணிக்கிறேன். நான் உனக்கு 2000 ரூபாய் தர்றேன். பாடியை சுடுகாட்டு இருந்து வெளியே எடுத்துட்டு ஓடி போயிரு.
ஏங்க?
இவன் பேச எனக்கு பிடிக்கல.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இந்த பேசுக்கெல்லாம் நான் மம்பட்டி எடுத்து குழி வெட்ட முடியுமா?
இவனை எப்படியாவது இங்கேயே போட்டுருங்க.
இங்கேயே போச்சா இவன் எனக்கு தொல்லை கொடுப்பான்டா.
கூடுதலா பணம்.
என் நிலைமை உனக்கு புரியல. நான் துபாய்க்கு டிக்கெட் வச்சிருந்த பணம் நான் லேட்டா போய்க்கிறேன். தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிருங்க.
நீங்களே சொல்லிட்டீங்கன்னா
சொன்னா கேளுங்க.
ஏன்னா நான் வந்து சரித்திரத்தை மறை பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சரித்திரம் என்ன சொல்லுதோ அதை சொல்றேன். நான் யாருடைய அடிமையும் கிடையாது. கும்பிடு போட்டுக்கிட்டு அவங்க சொல்ற கருத்துல ஏத்துக்கணும் அவசியம் இல்லை.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவ்.
நாட்டுக்கு சேவை செய்யறதா சொல்லிட்டு என்னென்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியும். நேரா போட்டோக்காரனை கூட்டிக்குவாங்க, பத்திரிக்கை ஆசிரியர் ஒருத்தனை கூட்டிக்குவாங்க. நேரா சேரிக்கு போய் விளக்குமாற கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், மம்டிய கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், சாக்கடையில பிறண்டுகிட்டு ஒருத்தன் போட்டோ எடுப்பான். இந்த போட்டோ எல்லாம் கொண்டாந்து பங்களாவிலே உள்ளேயும் வெளியும் மாட்டி வச்சுக்கிட்டு பத்திரிக்காரனை விட்டு எழுத சொல்லுவான். அப்படி இப்படின்னு உயர்த்தி தன்னை பெருமைப்படுத்தி எழுத சொல்லிட்டு வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டு நாட்டை குட்டிச்சவராக்குறாங்க.
இங்க வா.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு
இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.